இந்த தொகுதி சீரமைப்புங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தானே மத்தியில் ஆளுது. அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற தமிழகத்தினுடைய பிரதிநிதிகள் நிச்சயமாக பங்கெடுக்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் கணித்ததுதான், அறிந்ததுதான். ஆனாலும் கூட இதில் தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். விஜய் அவர்களுடைய தேர்தல் முடிவுகள் என்பது தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அவர் வெளியிடுகிற போது அந்த நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சி தங்களுடைய நிலைப்பாட்டை, விஜய் கட்சியினுடைய கருத்தியல் தொடர்பான கருத்தை நாங்கள் பதிவு செய்ய. தமிழகத்தில் சமூக நீதி கோட்பாட்டை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நடைபெறக்கூடிய மார்ச் அஞ்சாம் தேதி நடைபெறக்கூடிய தொகுதி மறுசீராய்வில் இழைக்கப்படக்கூடிய அநீதியை தடுக்கக்கூடிய வகையில் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய கருத்துக்களை கேட்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழ் புலிகள் கட்சிக்கு அழைப்பு விடுத்ததற்காக தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தொடர்ந்து தமிழகத்தில் நிதி பங்கீடு, அதிகார பரவலாக்கத்தில் குறுக்கீடு உள்ளிட்ட எண்ணற்ற இடையூறுகளை செய்து வரக்கூடிய, மாநில உரிமைகளை பறித்து வரக்கூடிய மத்திய BJP தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான BJP அரசை, மத்திய அரசை தமிழ் புலிகள் கட்சி வன்மையாக கண்டிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய முன்னெடுப்புகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம். குறிப்பாக தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதி உரிமைகள் தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் தொகுதி வரையறைக்குள் எண்ணிக்கையை குறைத்து தமிழகத்தினுடைய உரிமைகளை பறிப்பது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுவது, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டத்தையே நீர்த்து போக செய்யக்கூடிய அளவில் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது. இதை மத்திய அரசு உடனடியாக நிறுத்தி கொள்ள வேண்டும். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுகிற பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பார்கள். அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு தமிழ் புலிகள் கட்சி ஆதரவு நிலைப்பாடை முன்னெடுத்து வரக்கூடிய தேர்தலில் எங்களுடைய தேர்தல் பணிகளை ஆற்றுவது என்கிற உள்ளிட் என்பது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் முடிவெடுத்திருக்கிறோம். இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தமிழ் புலிகள் கட்சி செயல்படுவதற்கான அனைத்து மாவட்டங்களிலும் ஆலோசனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒருபடியாக இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த பின்கண்ட தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம் என்பதை சொல்லி, BJP அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய போக்கை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இந்த மார்ச் அஞ்சாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜகவும் நாம் தமிழரும் புறக்கணிச்சிருக்காங்க. அதை பற்றி என்ன சார் சொல்லுங்க?
ரெண்டு கட்சியும் ஒண்ணுதான், கொள்கை அளவுல செயல்பாட்டு அளவுல ரெண்டு கட்சியுமே ஒண்ணுதான். அந்த ரெண்டு கட்சி புறக்கணிக்கிறது ஒரு பெரிய வேறுபாடும் இல்லை. ஏன்னா இந்த தொகுதி சீரமைப்புங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தானே மத்தியில் ஆளுது. அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற தமிழகத்தினுடைய பிரதிநிதிகள் நிச்சயமாக பங்கெடுக்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் கணித்ததுதான், அறிந்ததுதான். ஆனாலும் கூட இதில் தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே அழைப்பு விடுக்கிறார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கெடுக்க மாட்டோம் என்று சொல்லுவது தமிழ்நாட்டினுடைய அரசை, தமிழக மக்களை புறக்கணிக்கக்கூடிய கொடுஞ்செயல் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். தமிழ்நாடு அரசு ஏற்படுத்துகிற இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிற கட்சிகளை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இந்த விஜயன் தமிழக வெற்றி கழகம் வந்து வரும் தேர்தலில் வந்து தனித்து தான் போட்டியிடுவோம்னு அந்த தேர்தல் ஆலோசகர் பி கே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தமிழ் புலிகள் என்ன?
தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் இருக்கிறது. எந்த நேரத்திலும் தேர்தல் வியூகங்கள் மாற்றி அமைக்கப்படும் என்பது நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகிறோம். எனவே விஜய் அவர்களுடைய தேர்தல் முடிவுகள் என்பது தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அவர் வெளியிடுகிற போது அந்த நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சி தங்களுடைய நிலைப்பாட்டை, விஜய் கட்சியினுடைய கருத்தியல் தொடர்பான கருத்தை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.